கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கவனிங்க, இந்த இருபதாவது நாள் கூட்டத்துக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியங்களை குறித்து நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்துல வருகிற இந்த கந்தக மந்திரி யார் என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, இங்கே அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறுல இருந்து நாற்பது வரைக்கும் வாசிக்கிற இந்த பிலிப்பு யார் என்று சொன்னா, அதாவது பனிரெண்டு அப்போஸ்தலர் ஒருவர் அல்ல. இவர் யார் என்றா பாருங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்துல வந்து வருகிற பந்தி விசாரிப்புக்காரர்கள் ஏழு பேர்ல ஒருவர் தான் இந்த பிலிப்புவாக இருக்கிறார். ஆமென். இவரை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்கள்லாம் செய்திருக்கிறார். சீமோன் மாகு என்கின்ற மந்திரவாதியே இவர் மூலியமா ஞானஸ்தானம் எடுத்தாரு. கவனிக்கலாம், இவரை கொண்டு அநேக காரியங்களை கர்த்தர் செய்தாரு. இவருக்கு நான் நான்கு பெண் பிள்ளைகள் இருந்தாங்க. நாலு பேரும் கன்னியாஸ்திரியா இருந்து பவுலுக்கு என்ன பண்ணனா கூட இருந்து தீர்க்க தரிசன ஊழியம் செய்தாங்க. அப்பேற்பட்ட ஒரு தேவனுடைய மனுஷனா யாரு காணப்பட்டார்னா இந்த பிலிப்பு காணப்பட்டார். ஆமே. சரி, கவனிக்கலாம். அதற்கு முன்பதாக இந்த கந்தக மந்திரி யார் என்பதை உங்களுக்கு சொல்லும்படியாய் விரும்புகிறேன். எகிப்தை ஒட்டி தெற்கே பரவி இருக்கிற ஒரு நாட்டுக்கு பெயர் தான், இடத்துக்கு பெயர் தான் வட ஆப்பிரிக்கா. இதுக்கு சூடா நாடு என்றும் வேதத்தில் இதுக்கு பெயர் என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னா எத்தியோப்பியா என்று கொடுக்கப்பட்டிருக்குது. புரியுதுங்களா சொல்றது? திரும்ப சொல்றேன், எகிப்து தெற்கே பகுதியில் இருக்கிற வட ஆப்பிரிக்காவே சூடா நாடு என்றும், பிற்பாடு அந்த சூடா நாடுக்கு வேதத்துல என்னன்னு கொடுக்கப்பட்டிருக்குது, எத்தியோப்பியா என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, எத்தி அப்படின்னா கருப்புன்னு அர்த்தம். பாருங்க, கருப்புன்னு அர்த்தம். தோப்பியா அப்படின்னு சொன்னா தோல் என்று அர்த்தம். அப்போ எத்தியோப்பியா என்று சொன்னா கருப்பு தோல் உடையவர்கள், அதாவது நீக்ரோ அப்படின்னு சொல்லியா, அவங்க தான் யாருன்னு சொன்னா இந்த எத்தியோப்பியர். தேவ பிள்ளைகளை, இந்த வட ஆப்பிரிக்கா பகுதியில் இருக்கிற இந்த எத்தியோப்பியர் யாருன்னு சொன்னா சேம் வம்சத்தை சேர்ந்தவர்களாக காணப்பட்டாங்க. ஆமே. திரும்ப சொல்றேன், வட ஆப்பிரிக்கா அது சூடா நாடு என்றும் எத்தியோப்பியா என்று வேதத்துல என்ன பண்ணப்பட்டிருக்குது, கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த நாட்டை தான் அப்போஸ்தலருடைய நாட்கள்ல ஒரு அரசு ஆட்சி செய்தாங்க. அவங்க பெயர் தான் கந்தேகை என்பது. எந்த நாட்டை ஆட்சி செய்யறாங்க? ஒரு அரசி. இந்த எத்தியோப்பிய தேசத்தை ஆட்சி செய்த ஒரு அரசிக்கு பேர் தான் கவனிக்கலாம், அவங்க பேர் தான் கந்தகை என்பதாகும்.
கந்தாகே
கந்தாகை என்பதாகும். கவனிக்கலாம், இந்த அரசிக்கு பேர் என்ன பேரு?
கந்தாகே
கந்தாகை என்பதாகும். இவங்களுடைய உண்மையான பெயர் வந்து கந்தாகை இல்லை. கவனிக்கலாம், எல்லாரும் கவனிக்கணும். இவங்களுக்கு வேதத்துல கந்தாகை என்று கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட உண்மையான பெயர் கந்தாகை இல்லை. தேவ பிள்ளைகளே, எத்தியோப்பிய தேசத்துல அரச குடும்பத்துல அரசர்களை என்னன்னு அழைப்பாங்கன்னு சொன்னா கந்தாகே என்று என்ன பண்ணா அழைப்பாங்க. என்னன்னு அழைப்பாங்க?
கந்தாகே
உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். எகிப்துல அரச குடும்பத்தை அரசன் என்னன்னு அழைப்பாங்க?
பார்வோன்.
பார்வோன் என்று அழைப்பாங்க. அதே ரோம் அரசர்களை என்னன்னு அழைப்பாங்கன்னா சீசர். பாருங்க, சீசர் என்று அழைப்பாங்க. அது போலதான் எத்தியோப்பிய தேச அரச குடும்பத்தை என்னன்னு அழைப்பாங்கன்னா கந்தேகே என்று அழைப்பாங்க. தேவ பிள்ளைகளே, இந்த எத்தியோப்பிய தேச அரச குடும்பத்துக்கு பெயர் தான் கந்தேகே என்று அழைப்பாங்க. இவங்கள தான் இந்த கந்தகை என்பவனுக்கு தான் மந்திரியம். இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கலாமா?
அந்த அந்தபடி அவன் எழுந்து போனான்.
அப்போஸ்தலர் எட்டு இருபத்தி ஏழு. அந்தபடியே எழுந்து போனா
அப்பொழுது எத்தியோப்பியருடைய ராஜஸ்திரியாகிய கந்தாகே என்பவளுக்கு
பாருங்க, இந்த அரசிக்கு வேதத்துல என்ன அரசு குடும்பத்துக்கு பெயர் கொடுக்கப்பட்டிருக்குது?
கந்தாகே
கந்தாகே. பாருங்க, இந்த கந்தகைக்கு மந்திரியும் பொக்கிஷங்களுக்கு எல்லாவற்றிற்கும் தலைவனுமா இருந்த ஒரு எத்தியோப்பியன் எருசலேமுக்கு புறப்பட்டு வருகிறான். ஆமென்.
ஆமென்.
கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே, அவன் எருசலேமுக்கு புறப்பட்டு வருகிறான். அவனுக்கு ரெண்டு பதவி இருக்குது. அந்த கந்தகை அரசி ரெண்டு பதவி கொடுத்து வச்சிருக்கிறாங்க. ஒன்று, அந்த மந்திரி, அந்த கந்தகைக்கு என்னவா இருந்தாங்க?
வந்து
மந்திரியும் பொக்கிஷங்கள் எல்லாவற்றிற்கும் இவர் என்ன பண்ண தலைவனாய் காணப்பட்டார்.
தலைவர்.
அவர் யாரு? எத்தியோப்பியன் என்று வேதம் சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. எத்தியோப்பியர் என்று சொன்னா கருப்பு தோல் உடையவர்களாக இருக்கிறாங்க. தேவ பிள்ளைகளை கவனிக்கலாம். இந்த இந்த கந்தக மந்திரி பாருங்க, பொக்கிஷங்களுக்கெல்லாம் தலைவனாய் காணப்பட்ட இவர் யாருன்னா ஒரு அன்னகர். அதாவது அரவாணின்னு சொல்லியா அன்னகர் இவர். காரணம் என்னன்னா, அந்த நாட்கள்ல அரசிகளை பாதுகாப்பதற்கும் பாருங்க, அரசு அதாவது ராணிகள் இருக்கிற இடத்துலதான் பொக்கிஷங்களை பத்திரப்படுத்தி வைப்பாங்க. அப்போ ராணிகளுக்கும் பிரச்சனை வரக்கூடாது, பொக்கிஷங்களும் திருடு போகக்கூடாது. அதுக்கு யார் அங்க காவலுக்கு அமர்த்துவாங்கன்னு சொன்னா அன்னகரர் தான் அமர்த்துவாங்க. இந்நாட்களில் இவங்களுக்குள்ள பாவங்கள் இருக்கு, நான் அதுக்கு போல. அந்த நாட்கள்ல இதுக்காகவே அரசாங்கத்துக்கு உண்மையா இருக்கும்படியாகவே அன்னகர்லாம் பிறந்தவர்களும் இருக்கிறாங்க. அரசாங்கத்துக்கு உண்மையா இருக்கும்படி அரசாங்க வேலைக்காக தன் தேசத்துக்காக உழைக்கும்படியா வித அடிக்கப்பட்டு அன்னகர்களாக தங்க ஒப்பு கொடுத்து அரசர்களுக்கு உண்மையா இருந்தவங்களும் காணப்பட்டாங்க. அப்பேற்பட்டவர்கள் ஒருவர் தான் இந்த கந்தகை என்பவருடைய மந்திரியும் பொக்கிஷங்களுக்கு எல்லாவற்றுக்கும் தலைவனாய் காணப்பட்ட இந்த எத்தியோப்பியன் என்பவ தான்.
தலைவர்.
இவங்க யாரு? ஒரு அன்னகர். புரியுதுங்களா சொல்றது? அல்லேலூயா. இவங்க யாரு? ஒரு அன்னகர். ஏன் அன்னகரை வேலைக்கு வைப்பாங்க? அரசிக்கும் பிரச்சனை வரக்கூடாது, பொக்கிஷங்களுக்கும் பிரச்சனை வரக்கூடாது. காரணம் என்னன்னா, இந்த அன்னகர் நிமித்தமா குடும்ப விருத்தி உண்டாக போறது கிடையாது. ஆகவே தன்னை ஒப்பு கொடுத்து அரச அரச அரசன் சொல்லி அரசர்களுக்கு உண்மையா யாரு காணப்படுவாங்கன்னா இந்த அன்னகர் என்ன பண்ண காணப்படுவாங்க. அல்லேலூயா. சார் இங்க கவனிக்கலாம். இந்த எத்தியோப்பியன் என்ன பண்ணான்னா, தேவனை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு யூத சமயத்துல தன்னை என்ன பண்ணனா சேர்ந்து கொண்டு ஒரு புறஜாதியா யாரு காணப்பட்டான்னா இந்த இந்த எத்தியோப்பியன் என்ன பண்ண காணப்பட்டான். இந்த கந்தக மந்திரி என்ன பண்ண காணப்பட்டான். இவன் வருஷத்துக்கு ஒரு முறை எருசலேமுக்கு வந்து போறான்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். எதற்காக வந்து போவான்னா, யூதருக்குள்ள ஏழு விசேஷமான பண்டிகை இருக்குது. அதுல ஒரு பண்டிகை கூடார பண்டிகை அனுசரிக்கும்படியா எருசலேமுக்கு வந்து திரும்பி போகும்போதுதான் தேவ பிள்ளைகளை பிலிப்பை பார்த்து சொல்றாரு, நீ எதோடு போய் இணைந்து கொள்ளு, ரதத்தோடு போய் இணைந்து கொள் என்று கர்த்தர் என்ன பண்ண இந்த இடத்துல ஆவியானவர் என்ன பண்ண சொல்லுகிறார். ஆமென். தேவ பிள்ளைகளை இவங்க கையில என்ன வாசித்துக்குன்னு போனாங்கன்னா, கொஞ்சம் நான் திரும்ப சொல்றேன், கவனிக்கலாம். இவங்க எந்த பண்டிகை வந்து போறாங்க? கூடார பண்டிகை அனுசரிக்கும்படியே வருஷத்துக்கு ஒரு முறை யெகோவா தேவனை தன் சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு யூத மார்க்கத்துல சேர்ந்த ஒரு புறஜாதி தான் யாரு சொன்னா இந்த எத்தியோப்பியன். பாருங்க, வருஷத்துக்கு ஒரு முறை கூடார பண்டிகை அனுசரிக்கும்படியா எருசலேமுக்கு வந்து திரும்பி போகும்போது பிலிப்ப நபரை இவர் சந்திக்கும்படியா ஆவியானவர் துணையோடு கூட இவர் என்ன பண்ண சந்திக்கிறார். சந்திக்கும் போது கூடார பண்டிகை நாட்கள்ல நான் ஒரு பெயரை எழுதி போடுறேன், கொஞ்சம் நீங்க வாசித்தாதான் உங்களுக்கு புரியும். வாசிங்க பாருங்க. பாப்பிரைஸ்ன்னு சொல்லப்பட்டிருக்குதுயா. அந்த நாட்கள்ல இது ஒரு தோல் சுருள். இதுல தான் என்ன பண்ண வேதத்தை எழுதுவாங்க. முதல்ல வந்து களிமண்ணை கொண்டு வேதத்தை எழுதுனாங்க. அதுக்கு பிற்பாடு இந்த பாப்புரோஸ் என்றதுல இருந்து தான் பாப்புரைஸ் என்றதுல இருந்து தான் பேப்பர் என்ன பண்ணா பேப்பர் என்ற வார்த்தையை என்ன பண்ணா புறப்பட்டு வந்தது. சரி, அதெல்லாம் போனா நேரம் ஆயிடும். தேவ பிள்ளைகளை அந்த கூடார பண்டிகைக்கு வருகிற அவங்களிடத்துல இந்த பாப்புரைஸ் என்கின்ற தோல் சுருள்ல ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தை ஒவ்வொரு அந்த கூடார பண்டிகைக்கு வருகிற ஒவ்வொரு இடத்துல என்ன பண்ணா கொடுப்பாங்க. ஏன் கொடுப்பாங்கன்னா, இதை வாசித்து தியானம் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கூடார பண்டிகை அனுசரிக்கும்படியா ஏசாயா தீர்க்க தரிசன நூலாய் காணப்படுகிற ஐம்பத்தி மூன்றாம் மூன்றாம் அதிகாரத்தை என்ன பண்ணா கையில கொடுப்பாங்க. அது முப்பத்தைந்தாம் வசனத்தை வாசிக்கலாமா? அப்போஸ்தலர் எட்டு முப்பத்தைந்து. ஆ
அப்பொழுது பிலிப்பு பேசத் தொடங்கி,
அப்போது பிலிப்பு பேச தொடங்கி, சரி, இவன் இந்த எத்தியோப்பியா தான் வாசித்துன்னு போறாரு.
இந்த வேத வாக்கியத்தை முன்னிட்டு,
இவர் கையில எப்படி வந்தது இந்த தோல் சுருள்? கூடார பண்டிகை அனுசரித்து அனுசரிக்க வருகிற எல்லார் கைகளிலும் இந்த பாப்ரைஸ் என்கின்ற தோல் சுருள் என்ன பண்ண கொடுப்பாங்க. அதுல என்ன இருக்கும்? ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் எல்லாருடைய கையிலும் கொடுக்கப்பட்டிருக்கும். அதை தியானித்து அனுசரித்து கூடார பண்டிகை முடிச்சுட்டு இவர் போகும்போது அந்த தோல் சுருளை கையில கொண்டு போகும்போது தான் ரதத்துல உட்காந்து யார் வாசித்துன்னு போறாரு? இந்த எத்தியோப்பிய என்ன பண்ண வா இந்த அன்னகர் என்ன பண்ண வாசித்து கொண்டு போகிறார். வாசித்து கொண்டு போகும்போது தான் பிலிப்பு கேட்கிறாரு, வாசிங்கம்மா.
அப்பொழுது பிலிப்பு ஓடிப்போய் சேர்ந்து அவன் ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசிக்கிறதை கேட்டு, நீர் வாசிக்கிறவைகளின் கருத்து உமக்கு தெரியுமா என்றார்.
ஓடி போய் சேர்ந்து வாசிக்கிறதை கேட்டு, இதை வாசிக்கிறது கருத்து உனக்கு தெரியுமா என்று கேட்டான்.
அதற்கு அவன், ஒருவன் எனக்கு தெரிவிக்காவிட்டால் அது எனக்கு எப்படி தெரியும் என்று சொல்லி,
அதற்கு அவன் பாருங்க, ஒருவன் எனக்கு தெரிவிக்காவிட்டான ஒருவன் எனக்கு போதிக்காவிட்டா இது எனக்கு எப்படி தெரியும் என்று சொன்ன உடனே ம் பிலிப்பு ஏறி
பிலிப்பு ஏறி தன்னோட உட்காரும்படி அவனை வேண்டிக் கொண்டான்.
வேண்டிக் கொண்டான்.
அவன் வாசித்த வேத வாக்கியம் என்னவென்றால், அவர் ஒரு ஆட்டை போல அடிக்கப்படுவதற்கு கொண்டு போகப்பட்டார்.
ம் ம் ம்
மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டுக்குட்டியைப் போல அவர் தமது வாயை திறவாதிருந்தார்.
ம் ம் சரி, போதும், கவனிக்கலாம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்துடைய விளக்கத்தை யாரு கொடுக்கிறார்னா பிலிப்பு கொடுத்த உடனே உடனே மந்திரி சொல்லுகிறார், இதோ தண்ணீர் இருக்கிறது, ஞானஸ்தானம் எடுக்க தடை என்னன்னு சொன்ன உடனே ரதத்தை நிறுத்துறாங்க. இறங்கி பிலிப்பு என்ன பண்ணா, அதாவது இந்த கந்தக மந்திரிக்கு என்ன பண்ணா, கா காந்தக மந்திரிக்கு என்ன பண்ணா ஞானஸ்தானம் கொடுத்து கரையேறின உடனே பரிசுத்தாவினர் பிலிப்பு அங்கிருந்து என்ன பண்றாரு, கொண்டு போனார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆமே. தேவ பிள்ளைகளே, எருசலேமுக்கு பண்டிகைக்கு வந்து போனாலும் கூட ரட்சிப்பு இல்லை. அதை எதன் வாயிலாக ரட்சிப்பை ஒரு மனுஷன் உறுதிப்படுத்த முடியும்னா ஞானஸ்தானத்தின் வாயிலாக தான் ரட்சிப்பை உறுதிப்படுத்த முடியும். ஆமே, அல்லேலூயா. பாருங்க, ஞானஸ்தானம் என்பது ஒரு உடன்படிக்கைங்க. இனி நான் கர்த்தருக்காக வாழ்வேன், இனி இயேசு கிறிஸ்துவ நான் சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு வாழ்விலும் தாவிலும் அன்றே நான் கடைசி முடிவு பரியந்தம் நான் கர்த்தருக்குள்ள இருப்பேன். இனி நான் விட்டு வந்த பழைய பாவத்தை, விக்கிரகத்தை, அசுத்தத்தை நான் திரும்பி பார்க்க மாட்டேன் என்று சொல்லி தண்ணீர்ல, அதாவது ஒரு உடன்படிக்கை செய்து தண்ணீரினால மூழ்கி பழைய மனுஷனை சாகடித்து புதிய மனுஷனை எழும்புகிறதுக்கு பேர் தான் ஞானஸ்தானம். ஆமென். அப்போ வருஷம் வருஷம் பண்டிகைக்கு வந்து போனாலும் கூட இவர் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க பண்ணுகிற அதாவது வழிகளில ஒன்று எது? ஜலத்தினால பிறக்கணும். ஆமென். ஆக அந்த வழியை யாருக்கு கர்த்தர் உண்டு பண்ணினார்னா இந்த கந்தகை என்கின்ற மந்திரியாய் காணப்படுகிற எத்தியோப்பியனுக்கு கர்த்தர் செய்ய முடிய ஆண்டவர் உதவி செய்தார். ஆமென், அல்லேலூயா. அதனால ஞானஸ்தானம் கட்டாயமா என்ன பண்ணும்? எடுக்கணும். ஞானஸ்தானம் எடுத்தா போதுமா? வேற என்ன பண்ணும்?
பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தை பெறணும். ஆமென், அல்லேலூயா.